பிளான் கொடுக்கும்போது எவனாவது மூஞ்ச முறை தூக்குனா அல்லது சந்தேகத்தில் பார்த்தான், 1008 கேள்வி கேட்டானா, ஒரு நிமிஷம் பொறு, உனக்கு இது பிடிக்கலன்னா விட்டுரு, நான் இப்பவுமே பேக் பண்ணிட்டு போகிறேன். இந்த மாதிரி நான் சொல்கிறத கேட்டவன் உடனே ஷாக் ஆவான். நான் சொல்கிறத உத்து கவனிச்சு கேட்பான். ஏன்னா நான் உனக்கு கொடுக்க போகிறது ஆப்பர்ச்சுனிட்டி. உனக்கு எங்கேயாவது சந்தேகம் இருந்துச்சு, உனக்கு எங்கேயாவது இது கேலி கிண்டல் நக்கல் மாதிரி தெரிஞ்சுன்னா இப்போவுமே ஸ்டாப் பண்ணு. இந்த ப்ரோக்ராம் பிளான் ஒன்றும் காட்ட வேண்டாம், ஒன்றும் எனக்கு காட்ட வேண்டாம், நீ போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு நுப்பாட்டுற தைரியம் எவ்வளோ பேருக்கு இருக்குது? என்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி உட்காந்து நான் இந்த மாதிரிலாம் பிளான் காட்ட முடியாது, புரியுதா? நான் காட்டினேன் அப்படின்னா உனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக பிடிக்கணும். உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாரு, இல்லை நான் போயிட்டே இரு, இப்போ ஸ்டாப் பண்ணிரு. இப்போ நீங்கள் ரெண்டு பேர்ட்ட காட்டிட்டு இருங்க, ஒருத்தன் நக்கல், இது உனக்கு இல்லை நீ விட்டுரு, உனக்கு பிடிக்கலன்னா நான் இவனுக்கு சொல்லுவேன், உனக்கு பிடிக்கல விட்டுரு, நான் பேக் பண்ணிட்டு போகிறேன். இந்த மாதிரி உங்கள் பின்னாடி கடந்து உங்களை ஜெயிச்சு வச்சு தான் போகணும். இல்லை எனக்கு 10ல் 7 பேர் வேண்டாம்னு சொல்லுவான், 3 பேர் வேண்டாம்னு சொல்லுவான். நீ முடிவு பண்ணு, அந்த 7ல் ஒரு ஆள் இருக்கணுமா, 3ல் ஒரு ஆள் இருக்கணும். எனக்கு நீ பண்ணுனது பண்ணாது எனக்கு எந்த மாற்றம் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா நீ 3ல் ஒன்றா வந்தானா நீ ஜெயிப்ப, 7ல் ஒன்றா வந்தா நீ தோப்ப. ஆனால் எப்படினாலும் நான் ஜெயிப்பேன். ஏன்னா நான் 10 பேரை பார்க்க போகிறேன், அந்த 10ல் ஒருத்தன் தான் நீ. இந்த 10ல் ஒருத்தன் உனக்கு எப்படி இருக்கும்போது 10 பேரை பார்க்குற எனக்கு எப்படி இருக்கும்?